நம்ம அன்புக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் மொத்தமே போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதுவும் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறது. இன்ஸ்பெக்டர் கிட்ட என்னாச்சு இன்ஸ்பெக்டர், ஹாஸ்பிட்டலில் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இப்போதைக்கு எதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா தலையில் அடிபட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய இஷ்யூ ஆகலாம். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண் முழிச்சாதான் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது தெரியும். உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. அதுவும் அவரோட பின்மண்டையில் அடிபட்டிருக்கிறதுனால ஒருவேளை மெமரி லாஸ் கூட ஆயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே அன்பு இருந்துட்டு ஆனந்தியை பிரிய முடியாம ஒரு பயங்கரமான வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு இதுல மெமரி லாஸ் ஆச்சு அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டமாயிடும். ஏன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புவையும் ஆனந்தியும் பிரிக்கிறதுக்கு ஒரு வழி வகுத்துரும். ஏன்னா இப்போ அன்போட அம்மா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் மேலே சரியான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆனந்திக்கு விஷயம் தெரிஞ்சிச்சோ இல்லையோ, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி மேலே பயங்கரமான கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க.